வணக்கம் ஜெயன். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில ரொம்ப சீரியஸா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது நடு நடுவில் திடீர்னு நிறைய காமெடி ஷோ நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த காமெடியன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா gurpatwant singh pannu, காலிஸ்தானி அமெரிக்காவில் உட்காந்துருக்கான், எல்லாருக்குமே தெரியும். நடு நடுவில் இவன் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டு வர்றது, அப்புறம் ஏர் இந்தியா ஃப்ளைட்டுக்கு வந்து த்ரெட்டு கொடுக்கறதுன்ற மாதிரியான காமெடியெல்லாம் இவன் பண்ணிட்டு இருப்பான். இப்போ இவன் லேட்டஸ்ட்டாக ஒன்று பண்ணியிருக்கான். ஒரு வீடியோவில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலிஸ்தான் மூமெண்ட் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுக்குது, அன்வேவரிங் சப்போர்ட், எந்த நிபந்தனையும் இல்லாத ஆதரவை நாங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுப்போம். இந்தியாவுடைய மிலிட்ரி அக்ரெஷன், இராணுவ அத்துமீறல்களுக்கு சீக்கியர்கள் என்னைக்குமே வந்து துணை நிற்க மாட்டாங்க. பஞ்சாப் மாநிலத்தை பாகிஸ்தானை தாக்குறதுக்கு ஒரு பேசேஜா, ஒரு நுழைவாயிலா நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம். இருபது லட்சம் சீக்கியர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்தியாவுக்கு எதிராக நிற்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ போட்டு இப்போ அதிகமாக அதை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ரேடிகல்ஸு, பாகிஸ்தான் மற்றும் துருக்கி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த சைபர் வார்ஃபேர், சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ்ன்றது எந்த அளவுக்கு இவங்க ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த காமெடியனை இவன் வந்து கிட்டத்தட்ட அண்டர் கிரவுண்ட்ல இருந்தான். இவனுக்கு இப்போ செக்யூரிட்டி யாருமே கொடுக்கறது கிடையாது. முதல்ல ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா எஃப்பிஐ செக்யூரிட்டியோட சுத்திட்டு இருந்தாரு. இப்போ எஃப்பிஐயோட தலைவர் யாரு? காஷ் பட்டேல். காஷ் பட்டேல் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாப்புல, இந்தியாவுக்கு உண்டான எல்லா உதவிகளையும் எஃப்பிஐ செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்கே கடுமையான எதிர்ப்பு. இவர் வந்து இந்த இந்தியர், இவர் இன்னும் அமெரிக்கராகவே ஆகலை அப்படின்னு லோக்கல் விமர்சனமா இருந்தாலும் காஷ் பட்டேல் ட்ரம்ப்போட மிக நம்பிக்கையான ஒரு தளபதி. ஸோ காஷ் பட்டேல் எந்த அளவுக்கு இப்போ பன்னு பின்னாடி வச்சிருக்காங்க ஆப்பு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we will not allow the Indian army to pass through Punjab to attack Pakistan. பஞ்சாப்குள்ள நுழைஞ்சு பாகிஸ்தானை தாக்குறதுக்கு நாங்கள் என்றைக்குமே வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். டுவெண்ட்டி மில்லியன், ரெண்டு கோடி சீக்கியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பாகிஸ்தானா பாகிஸ்தானுக்கு ஆதரவா ஒரு செங்கல் செவுரா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பிரிக் வாலா நிக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே டைலாக் இந்த லெஃப்ட் பேசுவாங்க பார்த்தீங்களா, சித்தாந்தம், அப்ரஷன் ஆஃப் மைனாரிட்டிஸ் இது அப்படி இப்படின்ட்டு வழக்கம் போல ஒரு அடிச்சு விட்டுட்டு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சோ எழுவத்தொன்னோ கிடையாது, நீங்க பாகிஸ்தானை போய் அடிச்சு தாக்குறதுக்கு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாங்க கூட கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான்ற பேரே, அதாவது பாகிஸ்தான் அப்படின்னா உருதுல லேண்ட் ஆஃப் பியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து சொல்றாரு, the very name Pakistan signifies purity. ஒரு ஒரு தூயமான ஒரு ஒரு பூமி அது பாகிஸ்தான், ஒரு புண்ணிய பூமி.
நாங்க வந்து என்னைக்குமே ஒரு தாக்குதலை ஆரம்பிக்கவே மாட்டோம், நாங்க வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், ஆனா வந்த சண்டை விட மாட்டோம்ட்டு. இப்ப இந்த இந்த லூசு பையன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா தன்னை பாகிஸ்தானே நினைச்சுக்கிட்டு இருக்கான். பஞ்சாபும் ஏதோ பாகிஸ்தான்ல இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். ஓகே, அவங்க சைட்ல ஒரு பஞ்சாப் இருக்கு, அது வேற விஷயம். இப்போ நான் எங் நாங்க வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், அந்த பாகிஸ்தான்ற பேரை நான் உச்சரிச்சாலே அவ்வளோ ஒரு தூய்மையான ஒரு வார்த்தை, அது ஒரு சுத்தமான ஒரு புனித பூமி அது. ஆஹ் இந்த இடத்துல நாங்கள் வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், ஆனால் வந்த சண்டையை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் படம் டைலாக் எல்லாம் வேற. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் யாரெல்லாம் எங்களை தாக்குனாங்களோ அவங்க யாருமே உயிரோடு இருந்ததா கிடையாது. இந்திரா காந்தியை நாங்கள் தூக்கிட்டோம், இப்போ நரேந்திர மோடி அமித்ஷாக்கும் டைம் வந்துருச்சு. இது வழக்கம் போல ஒரு இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மோடி, அஜித் தோவல், ஜெய்சங்கர் மற்றும் அமித்ஷா இந்த நாலு பேரை சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி நீதி வாங்குவோம் வழங்குவோம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கெயின்ஸ்க்காக இதெல்லாம் பண்ணப்படுது, பாகிஸ்தான் வந்து ஒரு நல்ல நாடு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வழக்கம் போல் அந்த நடுவில் இந்த மசாலாலாம் அட ஒடுக்கப்பட்டவங்க நசுக்கப்பட்டவங்க இந்த மாதிரியான டைலாக்லாம் சேர்த்து இவன் விட்டுருக்கான். இதை பப்ளிஷ் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபியூன் அப்படின்ற ஒரு பாகிஸ்தான் பத்திரிகை. அதன் பிறகு இவனுக்கு கிட்டத்தட்ட குடமுழுக்கு விழா எடுக்கக்கூடிய அளவா பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகளே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுல க ரியாலிட்டிக்கு வருவோம். இதுதான் ப்ராபகண்டா வார்ஃபேர் அப்படின்னு சொன்னது. இப்போ இவன் சொன்னது என்ன, மூணு கோடி சீக்கியர்கள் எதிராக நிற்பாங்க, எங்களை மீறி நீங்க போய் பாகிஸ்தானை தாக்க முடியாது, நாங்க ஒரு செங்கல் செவுரா நிற்போம் அப்படின்ட்டு. அப்படியே டயலாக் விடுறாங்க, இரும்பு செவுருன்னு சொல்லுவாங்க. செங்கலை உடைக்கிறது செவுரை உடைக்கிறது எவ்வளோ நேரம் ஆக போகுது? இப்போ அடிப்படையா இல்லை உண்மை என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தயவு செய்து இந்த இந்த செய்தியை நீங்க நம்ப வேண்டாம், இது யாருக்கும் நீங்க ஷேர் கூட பண்ண வேண்டாம். இவன் பேசினதெல்லாம் நான் அதுக்காக தான் லிங்க் கொடுக்காம வச்சிருக்கேன். இப்போ பஞ்சாப் ஃப்ரண்ட்ல நம்மளுடைய இந்திய இராணுவத்துல அதிகமா டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கிறது பஞ்சாப் சீக்கியர்கள் தான், வீரர்கள் தான். அவங்க தான் வெறி கொண்டு இருக்கிறாங்க. நம்ம டெலிகிராம் சேனல்ல ஒரு மூணு நாள் முன்னாடி வாட்ஸ்அப் சேனல்ல ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். சீக்கியர்கள் நம்மளுடைய சீக்கியர்களை விட தேசபக்தர்கள் நம்ம நாட்டில் யாருமே இருக்க முடியாது. எத்தனை ஆயிரம் உயிர்கள் அவங்க வந்து தியாகம் செஞ்சிருக்காங்க நம்ம நாட்டுக்குன்னு தெரியும். எத்தனை சீக்கிய இராணுவ தளபதிகள் இராணுவத்துல இருந்தாங்க, இப்ப இருக்கிறாங்க அப்படின்றதும் தெரியும். இருக்கிறதுலே பாகிஸ்தானை அதிகமா வச்சு நொக்குனது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று வந்து சிக் ரெஜிமெண்ட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா ராஜ்பூத் ரெஜிமெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குர்கா ரெஜிமெண்ட். இப்போ சீக்கியர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கும் அதிகமாக இராணுவத்துல அந்த பகுதிகள் இருக்காங்க. நீங்க ஆர்டர் கொடுங்க, உள்ள போய் உங்களை அடிச்சு நூ தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாபில் அவங்க சில ஒரு ஒரு சில வார்த்தைகளோட சேர்த்து பேசுவாங்க, அதை நான் பேச முடியாது. பட் உங்களுக்கு என்ன நிதர்சனம் என்ன அப்படின்னு சொல்றேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களை எதிர்த்து நின்னவங்க யாருமே விட்டது கிடையாது. லேண்ட் ஆஃப் பியூரா, பாகிஸ்தான புனித பூமின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற லூசு பசங்களே சொல்ல மாட்டாங்க. இந்த லூசு பையன் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தான் அந்த வார்த்தையை சொன்னாலே திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இவருக்கு வந்து இப்போ பாகிஸ்தான் அந்த திரும்ப திரும்ப சொல்லும் போது இவருக்கு வந்து அவ்வளோ ஒரு சுத்தமான ஒரு பூமி, ஒரு புண்ணிய பூமி, இந்த பூமியை வந்து நாங்கள் காப்போம், இதுக்கு எதிராக இருந்த இந்திரா காந்தி நாங்கள் கொன்னுட்டோம், இதுக்கு எதிராக மோடி இருந்தாலும் சரி, இதுக்கு எதிராக அமித்ஷா வந்தாலும் நாங்கள் கொல்லுவோம், ஜெய்சங்கர் அவர்கள், அஜித் தோவல் அவர்கள், மோடி அவர்கள், அதன் பிறகு அமித்ஷா அவர்கள், இவங்க நாலு பேரையும் நாங்கள் தூக்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ஹிஸ்டாரிக்கான ஒரு இது. இப்போ என்னன்னா, போன முறை இவனுக்கு வச்ச குறி, அந்த மர்ம நபர் வச்ச குறி கொஞ்சம் ஜஸ்ட்ல மிஸ் ஆச்சு. அதன் பிறகு விகாஷ் யாதவ்ன்ற அந்த ஐபிஐ ராவோட அதிகாரி அவரோட போட்டோலாம் அமெரிக்கா ரிலீஸ் பண்ணது, அதன் பிறகு கேஸ் போட்டது, பிறகு இவனுக்கு வந்து பெரிய ஒரு இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனுக்கு செக்யூரிட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு இவன் ரெண்டாவது ஒரு வேலை பண்ணியிருந்தான். நம்ம அஜித் தோவல் அவர்கள் இந்த முறை அமெரிக்கா பயணம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி செல்லும்போது, பிரதமர்களோடு செல்லும்போது அங்க ஒரு கோர்ட் வாரண்ட் அவருக்கு இஷ்யூ பண்ணணும். ஏன்னா அவங்க பேர்ல ஒரு சம்மன் இருக்கு அமெரிக்காவோட ஒரு நீதிமன்றத்துல, அது பெரிய நீதிமன்றம், ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு தான் அது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு தான் அது. அதை சர்வ் பண்ணதுக்கு போனதுக்கு அமெரிக்காவுடைய சீக்ரெட் சர்வீசஸ் குரூப் வந்து நோட்டீஸ் எடுத்துட்டு கிளம்பிடல சுற்றுவோன்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. இப்போ நோட்டீஸ் எதுவுமே கிடையாது. இந்திய அமெரிக்க உறவு என்ன இருக்குன்னு தெரியும். இப்போ ட்ரம்ப்புக்கு கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர், எட்டு லட்சம் கோடி அளவுக்கான பொருளாதாரம் வர்த்தகம் ஒன்று, எஃப் தேர்ட்டி ஃபைவ் எடுத்துக்கங்க எடுத்துக்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உலகத்திலே மிக அதிகமாக ராணுவ தளவாடங்களை வாங்கக்கூடிய நாடு. அதெல்லாம் ஒரு தராசுல வச்சுட்டு இன்னொரு பக்கம் இந்த பயலோட மூஞ்சி வச்சு பாருங்க. நீங்களே ட்ரம்ப்பா வேணா இருக்க வேணாம், நீங்க சாதாரண ஒரு மனுஷனா யோசிச்சிங்க, யாரை நீங்க வந்து தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ரியாலிட்டி. பட் இந்த பத்திரிகை அதிகமா இதை ஷேர் பண்ணி இதுல என்ன பிரச்சனைனா, பாகிஸ்தானுடைய இந்த ஐஎஸ்பிஆர் மற்றும் துருக்கியர்கள் சீக்கியர்களோட போட்டோ போட்டு அவங்க பன்னுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி அவங்க எக்ஸ் தளம் ஃபேஸ்புக்லலாம் பதிவிட்டு வாட்ஸ்அப்லலாம் பதிவிட்டு அதுக்கு எதிராக நம்ம மக்கள் எமோஷனல் ஆகி சீக்கியர்கள் எப்படி மாறிட்டாங்க, சீக்கியர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நின்ன காலம் போய் இன்னைக்கு சீக்கிய சீக்கியர்கள் இஸ்லாமிய. தயவு செய்து இந்த தவறை செய்யாதீங்க. அப்படி யாராவது உங்களுக்கு வாட்ஸ்அப்லலாம் அனுப்பிச்சாங்கன்னா அதை முதல்ல டெலீட் பண்ணுங்க. அனுப்பிச்சவனுக்கு கூப்பிட்டு புத்திமதி சொல்லுங்க, இந்த வீடியோ அனுப்புங்க. பன்னுக்கும் சீக்கிய சமூகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எனக்கு நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இருக்காங்க. பகடி இல்லாம அந்த தலைப்பாகை இல்லாம அவங்க வெளியில வரவே மாட்டாங்க. இவன் பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்கால பாத்தீங்கன்னா அந்த இது போ ஒர்க்கர்ஸ் போவாங்க, அந்த வெளியில பவுன்சர்ஸ் நிற்பாங்க, அது மாதிரி தலையில ஒரு இதை கட்டிட்டு இருக்கக்கூடிய ஆள். இவன் சீக்கியனே கிடையாது. இவன் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ட்ரக் அடிக்ட். இவன் வந்து அந்த சமயத்துக்கே உண்டான வழிபாடு, அதுக்கு உண்டான இறையாண்மை, அவங்களுக்கே உண்டான அந்த பியூரிட்டி எதுவுமே கிடையாது. பொற்கோவிலுக்கெல்லாம் இவன் உள்ள வர வந்ததும் கிடையாது, வரவும் கிடையாது. அங்க உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தான் ஐஎஸ்ஐல காசு வாங்கிக்கிட்டு மாசம் மாசம் காசு வாங்கிக்கிட்டு இவன் ஏதோ பெரிய சீக்கிய தலைவன் மாதிரி கூவிட்டுங்க. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த நியூஸை ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்திய ஊடகங்கள் Sikh leader, controversial Sikh leader Gurpatwant Singh Pannun. இவனை தீவிரவாதியா என்னைய அறிவிச்சிருக்காங்க. என்னையே நம்ம அரசாங்கத்துக்கு கீழே வருது, அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறது நம்ம. இப்ப இந்த மாதிரி ஒரு பத்திரிகையில இருக்கவங்களுக்கு இது இவங்க வேணும்னே பண்றாங்களா இல்ல அறியாமையில பண்றாங்களான்னு தெரியல. அது ரெண்டுமே தவறு தான். தயவு செய்து இந்த மாதிரி நியூஸ்லாம் ரிப்போர்ட் பண்ணாதீங்க. அப்படியே நீங்க பண்ணாலும் நம்மளோட சீக்கியர்களோட தேசப்பற்றுலையோ இதுலயோ எதுவுமே தயவு செய்து கமெண்ட் போடாதீங்க. இது ரொம்ப டேஞ்சரஸா போய் முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாகவும் ஒரு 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 சகோதரனா உங்ககிட்ட நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். அப்படிப்பட்ட பதிவுகளை ரிப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த பதிவுகளில் வர்றது உண்மையான சீக்கியர்கள் கிடையாது. கராச்சியில கால் சென்டர்ல உட்காந்து ரெண்டு ரூபாய்க்கு பதிவு போடுற நாய்ங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சீக்கியர்கள் கிடையாது. சீக்கியர்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமா நீங்க பஞ்சாப் போங்க, அங்க இருக்கவங்க கூட பேசுங்க, உங்களோட சீக்கிய நண்பர்கள்ட்ட பேசுங்க. இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு எல்லை இருக்கக்கூடிய ஒரு மா ஒரு மாவட்டம் ஒன்று, மோகா அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம். அங்க எனக்கு பல நண்பர்கள் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு காலையில வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு இது அனுப்பிச்சிருந்தாங்க பஞ்சாபில. அதுக்கப்புறம் நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டேன் என்ன இது அப்படின்ட்டு கேட்கும்போது அவங்க எனக்கு வந்து சொன்னது என்னன்னா, இந்த இடத்துல எல்லையில இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, மேபி ஒரு போர் சூழல் வரலாம். நாங்கள் எங்கள் கிராமத்துல யார் யார் என்னென்ன பிளட் குரூப் அப்படின்றத எடுத்து வச்சிருக்கோம். தேவைப்படும் போது நாளைக்கு உடனடியாக ஆயிரம் பேர் வேணும்னாலும் ரெண்டாயிரம் பேர் வேணும்னாலும் எங்களை உடனடியாக போய் ரத்தம் கொடுக்க முடியும் இந்திய ராணுவ வீரர்களுக்குன்ட்டு. இதுதான் உண்மையான சீக்கியனோட அடையாளமே. போர் ஒன்றும் ஆரம்பிக்கல, எதுவுமே ஆகலை. இப்போ அதில் இன்னொரு நியூஸையும் கிளப்பி விட்டாங்க. இதாவது இந்திய அரசாங்கம், அது குறிப்பாக பிஎஸ்எஃப் போய் இங்கே பார்டர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பயிரெல்லாம் வந்து சீக்கிரம் கதிரெல்லாம் சீக்கிரம் அறுத்துருங்க, போர் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்க போய் அறுக்கிற மாதிரி ரெண்டு மூணு போட்டோலாம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதற்கு முன்னாடி நடந்த பல ச யுத்தங்கள்ல பஞ்சாப் தான் அதிகமான யுத்த களமா இருந்திருக்கு. அந்த காலகட்டங்கள்லையும் இந்திய இராணுவத்துக்கு தோளோட தோள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பில்லரா, ஒரு அஸ்திவாரமா நின்று இந்திய வீரர்களுக்கு அவ்வளோ உதவிகளும் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் இருந்து குழந்தைகள் இருந்து மூதாதையர்கள் இருந்து எல்லாருமே செஞ்சிருக்காங்க. என்னோட காலகட்டங்கள்ல இந்த பெரிய ஆயுதங்களை ஃபயர் பண்றதுக்காக அந்த பஞ்சாப் பார்டருக்கு போவோம், அங்கே ஃபயரிங் ரேஞ்சுக்கு போவோம். சில கிராமத்துல நான் நடந்து போகும்போது அந்த கிராம மக்கள் கூட நான் உரையாடுறதுக்குன்னு போவேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் லஸ்ஸி எடுத்து வந்து கொடுப்பாங்க. நான் கையில இருந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கையில எடுத்து கொடுத்தா கூட காசு வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அரவணைப்பு அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க என்னை வந்து அணைச்சுக்குவாங்க. நான் யாரு என்னன்னு தெரியாது. நான் நாட்டோட இந்த கோடியில இருந்து அங்க போயிருக்கேன். எனக்கு பஞ்சாபி கூட அப்ப சரியா பேச வராது. அப்பேற்பட்ட தேசபக்தர்களை இந்த பன்னு போன்ற கேடுகட்ட நாய்களை வச்சு அவங்க மீடியா நரேட்டிவ் செட் பண்றாங்க. இது ஒண்ணுமே கிடையாது. சீக்கியரா இருக்கக்கூடிய சீ ராணுவத்தில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் தான் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க நாங்க உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. லாகூர் போலீஸ் ஸ்டேஷன் மீண்டும் எடுத்து அந்த ஹிஸ்டாரிக் போட்டோ பார்த்துருப்பீங்க. பத்து லாகூர் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இவனுங்க கீழே உட்கார வச்சு அவங்க தலை மேல கால் வச்சு எடுத்த அந்த வீரவம்சம் தான் சீக்கியர்கள். தயவு செய்து இந்த மீடியா ப்ராபகண்டாக்கு இணை போயிடாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல ரிப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.